இன்னும் ரெண்டு முறை காலில் வந்துட்டு வாப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மூணே கால் ஆண்டுகளாக கிரகச்சூழலா, செய்வனை கோளாரா, திட்டு மரப்பாடா, என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது தெரியாமல் தொழிலெல்லாம் இழந்து கடன்பட்டு மனவேதனை அடைந்து வீட்டுக்குள்ளே தகராறு பண்ணி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. இப்போ கால் வந்துட்டு வரலாம். இந்த கடனை தீர்த்து தாரேன் உனக்கு, தொழிலை ஊக்கம் பண்ணி தந்துடுறேன். போதுங்களா? தை பிறந்தா வழி பிறக்கும் என் தங்கமே தங்கம். வெற்றியாக்கி தாரேன், ஜெயிச்சு தாரேன். சாப்பாடு முடிச்சுட்டு போ, சந்தோஷமா இரு. அதே ஈரோடு எல்லை தகப்பனும் தந்தையும். ஏம்மா நான் என்ன பேசுகிறேன், நீங்கள் என்ன பேசுகிறீங்க? நான் என்ன சொல்லியிருக்கேன்? தந்தையும் மகனும். நீங்கள் ரெண்டு யார் யாரும்மா? ஆ பார்த்தீங்களா, உறவு முறையவே மாற்றினா என்ன அர்த்தம்? பட்டுக்கோட்டை பக்கத்தில் கோட்டை பாக்கு வித்தவனா. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வரலாம். ஊர் மாதிரி நிற்காதீங்க. நான் ஈரோடு கூப்பிட்ருக்கேன், இதில் வெள்ளை கோயிலுக்காரங்களும் நிற்கிறீங்க. என்ன அர்த்தத்தில் நிற்கிறீங்க? ஆ கருப்பசாமிக்கு என்னத்தையாவது சொல்லி என் முன்னால் வந்து உட்காந்துட முடியாது. இப்போ நான் மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க, பார்த்துக்காங்க. இன்னொரு தடவை வந்துட்டு வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு. பக்கத்தில் வாங்க. இவனுடைய உடலை கொஞ்சம் நான் பார்க்கணுமே. குட்ரா தம்பி, குட்ரா. என்னைய வந்து பூரணமாக கவனிக்க வேண்டும். என்ன செய்யணும்?
பூரணமாக கவனிக்கணும்.
கவனிக்கணும். என்னைய கவனிப்பது மட்டுமில்லாமல் உன் உள்ளத்தால் என்னை பரிபூர்ணமாக நம்ப வேண்டும். நம்புவது மட்டுமில்லாமல் என்னை சரணாகதியாக நான் தெய்வம், இந்த தெய்வத்தின் மூலமாக நான் சரியாகி விடுவேன் என்ற உணர்ச்சி உன் உள்ளத்தில் தோன்ற வேண்டும். நீ தூர போய் இருக்க வேண்டும். இப்போ இவன் ஏன் பிள்ளையாக இருப்பான். எல்லாரும் அமைதியாரே, அமைதியாரே. கண்ணை மூடிக்கிட்டு என்னைய கவனிச்சுக்கா. தம்பி எத்தனை படிச்சிருக்க?
பிஎஸ்சி பிசிக்ஸ்
இன்னும் ஒரு தரம் கால் வந்துட்டு வா. பிஎஸ்சி பிசிக்ஸ்னால் இயற்பியல் பாடம் படிச்சிருக்கியாடா?
அமைதியாக மன நிறைவாக உட்காருப்பா. ஒரு தாத்தா ஒருத்தர், கதைன்னு நினைக்கக்கூடாதுடா, உண்மை இது என்னப்பா. தாத்தா ஒருத்தர் பேசிக்கிட்டே இருப்பார். திடீர்னு அவருக்கு வந்து அப்படி நெஞ்சு கப்புன்னு அடைச்சது மாதிரி தெரியும். அதனால் அப்படி ஸ்டன் ஆகி உட்காந்துருவார். டாக்டர்கிட்ட போய் பார்த்தாங்க. பார்த்த உடனே நெஞ்சிலையும் உணர்ச்சியிலையும் காற்றுலையும் எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு ரிப்போர்ட் ஆகிடுது. ஆனாலும் இவர் சொல்லுதாரு, மீண்டும் எனக்கு இப்படி வந்துருச்சே அப்படின்னு பல முறை அடிக்கடி என்ன செய்வார், நெஞ்சு வலி வைக்கிறது மாதிரி வரும். அந்தால மயங்கி கீழே விழுந்துருவார். டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனால் அங்கே ஒன்றும் இல்லை அப்படிங்கிற scan report, echo report, D M T report எல்லா ரிப்போர்ட்லேயும் காற்றுக்கும் இதுக்கும் ப்ராப்ளமே இல்லைன்னு வந்துருச்சு. கடைசியில் என்கிட்ட வந்தாங்க. என்கிட்ட வரும்பொழுது என்ன நடந்துச்சுன்னு நான் உண்மையை சொன்னேன். எப்படி சொன்னோம்னா, ஐயா பெரியவரே, உங்கள் மனசுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மையும் மனசுக்குள்ள ஒரு தளர்ச்சி மிகுந்த ஒரு இனம் புரியாத ஒரு பயமும் உங்கள் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. அந்த உள்ளத்துக்குள்ளே இருக்கிற ஒரு காரணத்தினால திடீர்னு உங்களுக்கு அந்த உணர்ச்சி வசமான உடனே நெஞ்சு வலிக்கிறது மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்படுது, நெஞ்சு அடைக்கிறது மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்படுது. இதற்கு பெயர் மன வலி. என்ன வலி? மனசு சம்பந்தமான வலி. இந்த வலியை எந்த ஸ்கேன்லையும் பார்க்க முடியாது, எந்த எக்கோலையும் பார்க்க முடியாது, எந்த இசிசிலையும் பார்க்க முடியாது, எந்த டிஎம்டி ரிப்போர்ட்லையும் காண முடியாது. அப்படின்னா இதை தீர்ப்பது எப்படி? இந்த வலி என்பது உண்மை இல்லை என்பதை நான் சொல்வதை உண்மையாக நீங்கள் உணர்ந்துவிட்டால் இந்த வலி உங்களுக்கு ஜென்மம் ஜென்மமாக வராது அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த அதிர்ச்சி என்னது அப்படின்னு அவர் என்கிட்ட கேட்டார். அவரும் அறிவாளி தானே, பக்கத்தறிவாளி கேட்க மாட்டாரா? கேட்டார். அப்போ நான் அவர் வீட்டில் நடந்தது எல்லா விஷயத்தையும் பிட்டு பிட்டு சொன்னேன். இதில் தான் உண்மைதான் சாமி, இதெல்லாம் நடந்தது உண்மைதான், அதில் என் மனசு பாதிக்கப்பட்டுச்சுன்னு அவர் சொன்னார். அதை மாதிரி கல்வி சம்பந்தமான விஷயம், நம்ம எடுத்துக்கக்கூடிய கல்வியினுடைய உயர்ந்த ஒரு விஷயம் என்னென்னா, நம்முடைய தகுதிக்கு மீறிய ஒரு பெரிய பதவியை அடைவதற்காக ஒரு கல்வி ப்ராஜெக்டை நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கு தகுதியான சூழ்நிலை நம்மளால் வந்து ஜெயிக்க முடியுமா முடியாதா? அப்படி முடியாமல் போயிடுதுன்னா நமக்கு வந்து எல்லாருக்கும் முன்னால் கேவலமாயிருமே அப்படிங்கிற ஒரு பதட்ட உணர்ச்சி ஒரு மாணவனுடைய உள்மனசில் ரெக்கார்டாக இருக்குது. அந்த ரெக்கார்டாக இருக்கும் பொழுது அவனுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது சிலது புரியாமல் மனசில் நிற்காமல் போன உடனே அவனுக்கு நெகட்டிவ் தாட் வருது. எப்படி வருது? நமக்கு இதில் ஃபெயில் ஆகிட்டோம்னா எல்லாரும் கேவலமாக நினைப்பாங்களே, நம்ம கூட இருக்கிறவங்க வந்து எல்லாருக்குமே ஒரு மாதிரி இருக்குமே, அப்பா அம்மா நம்மளை நம்பி இருக்கிறாங்களே, அவங்க மனசும் இப்படி போயிருமே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸ் எதிர்மறையாக உருவான உடனே உணர்ச்சி வசம் வந்து உடம்பெல்லாம் வேர்த்து டக்குன்னு மூச்சு அடைக்கிறது மாதிரி, கை கால் பக்கம் வலிக்கிறது மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் ஏற்படுது. அதை போய் டாக்டர்கிட்ட போய் கேட்டால் அங்கே ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆக இது எங்கிருந்து தோன்றியது? மனதின் அறியாமையின் மையத்திலிருந்து தோன்றியது. உண்மையா இல்லையா? அந்த தோற்றம்தான் உனக்கு இருக்கிறது. தாத்தா சொல்றதை புரிஞ்சுக்கிட்டியா? இது அத்தனையும் பொய். உனக்கு இருக்கிற வலி புறாவும் உண்மையானது கிடையாது. உனக்கு நோய் கிடையாது. உன் மனசு பாதிக்கப்பட்டு நீ வந்து என்ன இருக்க, பயந்துருக்க உள் மனதுக்குள்ள. அந்த பயம் உனக்கு தேவையில்லை. ஏனென்றால் நல்லா புரிஞ்சுக்கோ, ஒரு பிள்ளைக்கு நான் வந்து வாக்கு கொடுத்தேன், முந்நூற்றி இருபத்தி நாலு மார்க் வாங்குவ பாப்பா அப்படின்னு சொன்னேன். அந்த பிள்ளை யூடியூப்பில் வந்து பேட்டி கொடுத்து, தாத்தா சொன்னாங்க முந்நூற்றி இருபத்தி நாலு மதிப்பெண் பெறுவான்னு சொன்னாங்க, நான் வாங்கிட்டேன், இதோ நான் அவங்களுக்கு ஸ்வீட்டு கொடுக்குறேன், பொன்னாடை போடுறோன்னு போட்டுச்சு. அதை மாதிரி ஒவ்வொருத்தருடைய எதிர்காலமும் எனக்கு தெரியுது, முக்காலமும் எனக்கு தெரியுது. உன் எதிர்காலம் எனக்கு தெரியுது. ஐஏஎஸ்ல நீ பாஸ் ஆயிடுவ. என் பேரை சொல்லி முதல்ல உனக்கு ஆந்திரா மாநிலத்தில் பதவி போடுவாங்கடா, கால் வந்துட்டு வா, வெற்றி மாலை கொடுறா என் பிள்ளைக்கு. கருப்பசாமிக்கு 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 வா. இந்த என் கழுத்தில் போட்ட மாலையை உனக்கு போடுறேன், வெற்றி அடைந்தாய், மன சோர்வு இல்லாமல் வாழ்வாய். இந்த அப்படி இனி நோய் இல்லை, பிணி இல்லை, தைரியமாக இரு. அதுக்கு வேண்டிய எல்லா பணமும் தாரேன், எல்லா குணமும் தந்துட்டேன். ஆனந்தமாருடா. ஓ தீர்ந்து. அதுக்கும் உள்ள பணம் வச்சுருக்கேன். நீ கேட்க முன்னாலே மேட்டராக வச்சுட்டேனே, ஏன் கவலைப்படுற? தைரியமா இரு, போ வாப்பா. கருப்பசாமிக்கு வெற்றி உண்டு, தைரியமா இருப்பா. ஓகே. அதே ஈரோட்டு எல்லையிலிருந்து ம மகனே, இல்லை பேரப்பிள்ளை, சாப்பிடாம போகக்கூடாடா என்ன? ஆ சரி, சந்தோஷமா இருப்போம். அதே ஈரோட்டு எல்லையிலிருந்து உடல்நிலை, பெண்ணின் உடல்நிலை பாதிக்கப்பட்டது யார் வீட்டில்? யாருக்கு பாது? யாருக்கு பெண்ணின் உடல்நிலை? யாருக்கு? மருமகளுக்கு. கால் வந்துட்டுவாங்க. இப்படி விவரமாக சொல்லி கூப்பிட்றதுக்கு முன்னால் நான் தான் அவனுக்கு முன்னால் வந்தால் நான் என்ன சொல்கிறேன்? என்னடா அவனு சொல்ல மாட்டேங்க? சரிண்ணா, நம்ம சொன்னால் யாருப்பா காக்கா? எல்லாரும் கேட்கலோ? சரி, பட்டுக்கோட்டையார் கேட்க மாட்டார். கருப்பசாமிக்கு என்ன செய்யுது மருமகளுக்கு? உடல்நிலை என்ன செய்யுது? மனநிலைகள் நல்லா இல்லை. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாங்க. கண்ணிருந்தும் குருடாய் இருந்து விட்டேன் நான், காலமெல்லாம் வீணே கழித்து விட்டேன்.
பட்டினத்தாரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஔவையாரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்க மாட்டேன். ஔவையாருங்கிற பேரை தெரிஞ்சிருப்பீங்க. புரியுதா? பொறுமை என்னும் நகையை அணிந்திருப்பாள் பெண். பெண்ணுக்கு அணிகலன் என்னது? பொறுமை என்னும் நகையை அணிந்திருப்பாள். புல புல என்று பேச மாட்டாள். என்ன செய்ய மாட்டாளா? படபட சிறியார் பெரியார் இல்லாமல் பேச மாட்டா. அவ தான் ஒரு பெண். புரியுதா? பர்த்தாவுக்கேற்ற பதிவிரதையாமானால் எத்தாலும் கூடி வாழலாம். சற்றேனும் ஏறுமாறாயிருப்பாளே ஆமாயின் கூறாமல் சந்நியாசம் கொள். ஔவையார் சொன்னா என்ன சொன்னா? கணவனுக்கேற்ற மனைவியாக இருந்தா எந்த சூழ்நிலையும் கூடி வாழ்ந்துக்கலாம். உண்மையா இல்லையா? அதில் கொஞ்சம் ஏற்குமாறாக இருந்துட்டா ஊர் உலகத்துக்கு தெரியாமல் சன்னியாசியாக போயிடுடா, அதுதான் கரெக்டு, நித்தம் சண்டை செத்தா தான் தீரும் அப்படின்னு சொல்லிட்டான். அதை மாதிரி உன் மருமகா வாயை பார்த்தேன், அப்பளத்தை விட அதிக வேகம், படபடா படபடா படபடா, பேசியும் கெடுப்பா பேசாமலும் கெடுப்பா. இப்போ உன் மகன் இருக்கவா வேண்டாமாங்கிற சிந்தனையிலையாங்க நொந்துக்கிட்டு இருக்கான். உண்மையா இல்லையா? அவன் மனசையும் செம்மையாக்குதேன், மருமகளை திருத்தி வெற்றியாக வாழ வச்சு தாரேன். காலில் வந்துட்டு வா. நானும் ஒரு பெண் அப்படின்னு ஒரு படம் இருக்குது, பார்த்துருக்கீங்களா? பாருங்கள். அந்த படமெல்லாம் பார்க்க மாட்டேன், சும்மா தக்காப்பு காத்திக்கான்னு தாளம் போடுவாங்களே, அந்த படம் தான் பார்ப்பீங்க நீங்கள். ஒவ்வொரு படமும் மனிதனுடைய வாழ்க்கைக்கு பாடமாக எத்தனை பாடம் அமைஞ்சிருக்கு தெரியுமா? நம்ம வீட்டு மகாலட்சுமி படம் பார்த்துருக்கீங்களா? நம்ம வீட்டு லட்சுமி, நாகையா ஐயா அவர்கள் கதாநாயகனாக நடித்த படம். இப்போ மருமகளை என்னம்மா செய்யணும்?
கூட்டி வந்து நல்ல முறையாக சந்தோஷப்படி
அவளை மனம் திருத்தி கொண்டு வந்து சேர்த்து வாழ வச்சா போதுங்களா? பக்கத்தில் வாங்க,
நல்ல ஒற்றுமையாக இருக்கணும் ரெண்டு பேரும் சேர்ந்து.
வாழ வச்சு இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வாங்க. உலகத்தில் எந்த பேயவும் நீக்கிடலாம், ஆனால் சினப்பேய மனப்பேயை நீக்க முடியாது. இந்த ரெண்டு பேயும் மருமகளுக்கு பிடிச்சிருக்கு. அந்த ரெண்டையும் திருத்தி ஜெயிச்சு தாரேன், கொண்டு வந்து சேர்க்குறேன். நீயும் கொஞ்சம் வாய அடக்கிக்கா, வெற்றியாக்கி தாரேன்.
நான் வந்து
நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு ஒற்றுமையாக வாழ வச்சு தாரேன். மகிழ்ச்சியாக என்னை வந்து பார்ப்பீங்க.
சரி சரி.
சாப்பிட்டு போங்க, சந்தோஷமா இருங்க. கருப்பசாமிக்கு அதே ஈரோட்டு எல்லை கல்யாணம் சம்பந்தமாக கேட்டு வந்தவன் யாரப்பா? நல்ல காலில் வந்துட்டு வரலாம்.
கணவனை பிரிந்து ஒரு மங்கையினுடைய நட்பு ஏற்பட்டு கல்யாணம் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வந்து மாறிப்போச்சு. சரிதானப்பா? கால் வந்துட்டாப்பா, என்னப்பா பிள்ளை நீங்கள்லாம். சரி, அது நம்ம வாழ்க்கைக்கு தேவைதான்னு நினச்சோம், ஆனால் அது நிலைக்கலையே, அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? என்னடா சொல்கிற? ஆமாம், சரி, அது ஒரு பாடம். நம்ம ஒரு பள்ளிக்கூடத்தில் படித்தது மாதிரி அது ஒரு பயிற்சின்னு வச்சுக்கிற வேண்டியதான். இன்னொருத்தன் கால் வந்துட்டு வா, அப்படி பாடம் எங்களுக்கு இருந்தால் கொடுங்க, நம்ம கேட்கக்கூடாது. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இப்போ இந்த மகனுக்கு முன் ஜென்ம பாவத்தின் வாயிலாக திருமணங்கள் தடங்களாக இருக்குது. இந்த ஜென்ம பாவத்தை நீக்கி உன்னை மனக்கோலத்தோடு வாழ வச்சா போதுங்களா? நீ இருக்கிற தொழிலையும் நல்லாக்கி தாரேன், அந்த கல்யாணத்தையும் தை மாதத்துக்குள்ளே நடத்தி ரெண்டு பேரும் ஒன்றா வந்து என்கிட்ட குழந்தை வர வாங்குவீடா. அந்த பிள்ளை கருப்பசாமியாக பிறப்பான். அப்படி வாடா தம்பி பேரப்பிள்ளை, விளையாடுறதுக்கு தெரிஞ்ச அளவுக்கு படிக்கிறதுக்கு மண்டையில் அறிவில்லாமல் போயிடுது. கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. பையன் வேறு வேலையெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கான்டா, கொஞ்சம் எங்கே தள்ளி வாங்க. வாடா தம்பி, என்னடா செய்யலாம்? செல்லு எங்கே வச்சுருக்கிறடா? செல்லில் என்னமெல்லாம் இருக்குல்ல? ஒன்றும் இல்லையா? அப்படியே யார்கிட்ட பேசுத? ஃப்ரெண்டு, கேர்ள் ஃப்ரெண்டு. என்னடா கால் வந்துட்டா, கால் வந்துட்டா, கால் வந்துட்டா, கால் வந்துட்டா, கால் வந்துட்டா. லஞ்சத்துக்கு பேர் அன்பளிப்பு, லவ் பண்ணுறதுக்கு பேர் ஃப்ரெண்டு. அதுக்கு தான் ஒன்றும் இல்லை. அதுக்காக பண்ணக்கூடாதுன்னு எவன் சொன்னான்? பண்ண வேண்டியதான். நல்ல பிள்ளையாக பார்த்து பண்ண வேண்டியதான். நல்ல பிள்ளைன்னு எப்படி தெரியும்? பழகுன பிறகு தான் தெரியும். ஒவ்வொருத்தரையாக பழகிட்டு அலைய முடியுமா? கால் வந்துட்டா, கால் வந்துட்டா, கால் வந்துட்டா. சரி இருக்கு. அந்த நம்பிக்கை வீணாகாது, கவலைப்படாத. பருவத்தில் எல்லாருக்கும் ஏற்படுற கோளாறு தான். ஐம்பதிலும் ஆசை வரும் அண்ணே, அதான் கவலைப்படக்கூடாது. கண்ணை மூடு, தாத்தாவை நினச்சிக்கா. சொல்லிட்டோம்னு கோவப்பட்டோன்னா நல்லா இருக்காது. நான் நல்லதுக்கு சொல்லணும்னு நினச்சிக்கா. ஒரு பொம்பளை பிள்ளையால் உனக்கு இடைஞ்சல் வரும், உன் மனசு பாதிக்கப்படும், வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தை நீ எடுக்க வேண்டிய நிலைமை வரும், ரூட்டில் போய் சுற்ற வேண்டியது இருக்கும், அந்த செலவில் பிரச்சனை வரும், போலீஸ்காரங்க உன்னை பிடிப்பாங்க, விசாரணைக்கு தாத்தாவை கூப்பிடுவாங்க, குழப்பம் வரும். என்னடா செய்யலாம்? வேணுமா வேண்டாமா? கால் வந்துட்டு வா. அப்போ இவனை படிக்க வச்சுருவோம், சரியா? படிக்க வைப்போம். நீ லவ் பண்ணுறவள முன்னால் கொஞ்ச நாள் கழிக்கட்டும், பக்கத்தில் வா, பக்கத்தில் வா, ஆசை தீருவோம். கருப்பசாமியை நினச்சிக்கா, கொஞ்சம் நீ இருந்து படிப்பான், நல்லா இருப்பான். இந்தா வச்சுக்கா. இவர் யாருடா? அப்பாவா? தாயோடி இன்னும் என்ன கோயிலுக்கு இங்கே கூப்பிட்டு வந்த? மனதுக்குள்ள அப்படி நினைக்கான். தள்ளி வா.
கூட்டு வந்து தான் சாமி அடக்கணும். நான் நீங்கள் தான் அடக்கணும் சாமி.
இந்தா கருப்பசாமிக்கு எல்லாரையும் குளிர வாழ வைக்கேன். சாப்பிட்டு போங்க, எங்கேயும் போய் ஒளிஞ்சிக்கிடாத போ.
ஒளியில் சாமி.
ஆ ஐயன் கருப்பசாமிக்கு, ஐயன் கருப்பசாமிக்கு போடி. யாரையும் சொன்னோம்னு நினைக்கிறீங்களா? ஊர்ப்பா. அடுத்து கூப்பிடுறேன் செல்லக்குட்டிகளே, அடுத்து கூப்பிடுறேன். நீங்கள் எந்த ஊர்? நான் போடின்னு நீங்கள் தேறிங்க. பே பே பே. நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. ஆதிசிவன் தலை அமர்ந்தேன் ஆணவமா, ஆதிசிவன் தலை அமர்ந்தேன் ஆணவமா, அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா. நான் இருக்கிற நிலத்துக்குள்ளே நாகம் இருக்கும், நாகம் இருக்கும் இடத்தில் புதையல் இருக்கும், எடுத்து தந்தா எனக்கு சுகம் இருக்கும். அருமையான பாட்டு. என்னப்பா மகனே, காலில் வந்துட்டு வரலாம். நாகதேவதையை வணங்கும் செல்ல மகனே, காலில் வந்துட்டு வரலாம். பெயருக்கு தகுந்தார் போல் மாறிவிடு, பிள்ளையை மறுபடியும் வாழவிடு, நெஞ்சம் மாறிவிடு, பிள்ளையை வாழவிடு. என்னப்பா வேணும்?
எங்கள் இருக்க பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல சுகம் வரணும்.
காடுகரைகளை பற்றி கவலையை நீக்கி ஒரு தெளிவுக்கு கொண்டு வந்துட்டேன். மாடு ஆடு மிருகங்களெல்லாம் வந்து அழிக்கிற நிலைகளிலிருந்து தடுத்து காப்பாற்றிட்டேன்.
இன்னும் இருக்கு.
இப்போ இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும். உன் குட்டி பிள்ளைகளுக்கு குழப்பம் இல்லாமல் வாழ வைக்கணும். அவ்வளோதான பிரச்சனை. காலில் வந்துட்டு வரலாம். அவர்கிட்ட ஒன்று இருக்குது, படைக்கும். கொஞ்சம் கண்ணை முடிக்கலாம். என்னையை மட்டும் பரிபூர்ணமாக உள்ளத்துக்குள்ளே நினச்சிக்கணும். அப்பனே கருப்பசாமி, இந்தாப்பா பிள்ளை குட்டிகள் அனைத்தரையும் அரும்பு உதிராமல் காப்பாற்றுறேன், நோய் பிணி இல்லாமலும் காக்கிறேன், வறுமை இல்லாமல் காக்கிறேன், வெற்றி உண்டு. கருப்பசாமி அதே போடி எல்லை மணக்குது ஏலக்கா. கால் விழுந்து கும்பிட்டு வரலாம்.
ஆ வரலாம். ஒரு நேரத்தில் வரும்போது என் விவசாயமெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டு மனநிலைகள் நிம்மதி இல்லாமல் இருக்குது ஐயா கருப்பசாமி, உன் அருளால் நான் என் கடன்களை தீர்க்கக்கூடிய அளவுக்கு எனக்கு விவசாயம் நடக்கணும் அப்படின்னு கேட்டு வந்தீங்க. இன்றைக்கி எழுபத்தி ஏழு சதவீதம் உங்களுக்கு கடன் தீர்ந்து தெளிவாக இருக்கீங்க. உண்மையா இல்லையா? அதுபோக மீதி அடுத்த விவசாயத்தில் அடித்து உங்களை நான் காப்பாற்றி தரேன். காலில் வந்துட்டு வரலாம். கிடைச்சாச்சு உனக்கு பூ. மாமா மாமா மாமா, உன் கூட பிறந்தவங்க எத்தனை இருக்கா?
ஒரே ஒரு அண்ணன்.
எங்கே இருக்காரு? எத்தனை பிள்ளைங்க அவருக்கு?
மூணு
ஆம்பளை பையங்க எத்தனை?
ரெண்டு பேர் ஒரு பொண்ணு.
மூத்தவன் எத்தனை பேர்? உன் பிள்ளைகளுக்கு மூத்தவன் எத்தனை பேர் அங்கே?
எனக்கு ஒரே அண்ணன்.
இல்லைம்மா, உன் அண்ணன் மக்களில் உன் பிள்ளைகளுக்கு மூத்தவங்க இருக்காங்களா?
ஆ
மச்சாமார் இவங்களுக்கு இருக்காங்களா? அதில் நல்ல சம்மந்தம் கலந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு உனக்கு மனசு இருக்கா? ஏம்மா வேண்டாம்? அண்ணன் நல்லவன் தான், பாக்கி யாரும் எனக்கு பிடிக்கலை, அப்படி தானே? ஆனால் அப்படி ஒரு விதி இருந்தால் என்னம்மா செய்வ நீ? என்னப்பா செய்விய? தாய்மாமன் வீட்டு உறவு இந்த குடும்பத்துக்கு அவசியப்படும் என்று ஒரு கட்டளையான காரணத்தினால்தான் மாமா அப்படின்னு நான் கூப்பிட்டேன். பார்ப்போம், தை மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரை பொறுமையாக இருப்போம். அதற்கு பிறகு அந்த உறவு நிலைத்தால் நாம் சந்திப்போம். சரியா? கவலைப்பட வேண்டாம். இப்போ பிள்ளைக்கு வேறு என்னப்பா செய்யணும்?
நல்லா சேர்ந்து போது நல்லா படிக்கணும் சார்.
என்ன படிக்கிற?
பிரச்சனையும் வரக்கூடாது.
பக்கத்தில் வா. என்னம்மா
பிள்ளைகளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
பக்கத்தில் வா.
கண்ணாடி கழட்டி.
நோயால் வருவதை மருத்துவத்தால் பணத்தால் தீர்த்திடலாம். கடனால் வந்தால் உழைச்சி தீர்த்திடலாம். பாழாக போகிற இந்த மனசால் ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா சாமியை தவிர யாரால் தீர்க்க முடியும்? புரியுதா? உன்னுடைய உள்மனதுக்குள்ளே இருக்கிற பயம் என்னங்கிறது எனக்கு தெரியாமல் நினைக்கிறேன்னு நினைக்கியா? நான் எதிர்பார்க்காம டாம்னு சொன்னேன், மாமன் வீட்டு உறவு வந்தால் என்ன செய்வேன்னு கேட்டேன். எதிர்காலத்தில் நம்ம பிள்ளைய அங்கே கட்டி கொடுக்க வேண்டிய நிலைமை வந்துருமோங்கிற எதுவும் பயப்படுதியா?
இல்லை இல்லை
ஆனால் அந்த நிலைமை வரும் வராங்கிறத பற்றி இப்போ நான் பேசுறதுக்கே விரும்பலை பேசுறதுக்கே விரும்பலை. ஆனால் உன் உள்மனதுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பதிவை மட்டும் எடுத்து வெளியே விடுறேன் பாரு. நம்ம மனதை மீறி நம்ம பிள்ளைகளுக்கு வேற எந்த பழக்க வழக்கங்களும் ஏற்பட்டுறக்கூடாது, எந்த தவறுகளும் நடந்துடக்கூடாது. நம்ம பிள்ளைகள் ஒழுக்கமாகவே படித்து ஒரு உத்தியோக நிலையை பெற்று நம்ம வாழ சொன்ன இடத்துல கண்குளிர வாழ்ந்துடணும். அதுக்கு இடையில எந்த சறுக்கலும் ஏற்பட்டுறக்கூடாது என்பது உன் கருத்து. இவ்வளோதானே? கால் வந்துட்டுவாங்க. கெட்டதெல்லாம் தூரத்துறை போட்டாச்சு. அது ஏன் மேலேயா போடணும் முடியும்?
என்னோட வந்து கெட்ட சேர்த்துட்டு வரேன்.
அப்படி வருது வழி. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வா. நீ நினைக்கிற லட்சியத்தை படிப்பில் உன்னை வெற்றியாக்கி அரசு உத்தியோகத்துக்கு போக உன்னை வழிவகுக்கிறேன். வெற்றி உண்டு. இந்தாவா, மன செம்மையாக இருப்ப, எந்த ஆபத்தும் இல்லாமல் உங்கள் எல்லாரையும் அரும்புதலாக காப்பாற்றுறேன். வாடா செல்ல மகனே, செல்வாக்காயிரு. இந்தா வெற்றியாக இருக்கும்.
சாமி, ஹாஸ்டல்லேருந்து ஓடி வந்துட்டேன். என்ன காரணம்னு தெரியல.
இவனுக்கு நேரங்கள் அங்கே இருக்கக்கூடிய நேரம் முடிஞ்சு போச்சு. இனிமே உங்கள் வெளிப்படி படிக்க வேண்டியது என்ன அப்படின்னா அடுத்த வாரம் வாங்க, அதுக்கு வேற வாரம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படிதான். ராம்நாட்டு பகுதி ஆர் எஸ் மங்கலம். கண்ணிலே நீரதற்கு காலமெல்லாம் அடுவதற்கு. என்ன வியாபாரம்? விவசாயம். நான் வாரேன் உன் வீட்டுக்குள்ளே இருக்கனா கால் ஒன்று நினைவதற்கு வரோம். என்னப்பா வேணும்?
பையனுக்கு ஐஸ் குடிக்கிச்சு என் பையனுக்கு தாலி கட்டி வைங்க சாமி.
இவ்வளவுதானே விஷயம். கையில் என்ன வச்சுருக்கேன்? இந்தா கருப்பசாமிக்கு சிவராத்திரிக்கு பின்பு பெண்ணை பார்த்துருவோம்.
கடன் ஆயிட்டேனே, கடன் கருப்பா
கடனை நான் தீர்த்து தாரேன், கவலைப்படாத. என்னை மன நிறைவாக கூப்பிடு. கெடாய் யாருக்கு கொடுக்கணும்?
நிறையா பேர் கொண்டிருக்கேன்.
ஆய் மூணு அண்ணா அடிக்க வேண்டியிருக்கு. அடே போ கருப்பசாமிக்கு. அதே ஆர்எஸ் மங்கலம் பகுதி என் மகனுடைய மனதை திருத்து. என்னப்பா வேணும்?
இந்த பிரச்சனை வீடு
மனைவி எப்படி இருக்கா?
மனைவி நல்லா இருக்கும்.
அவ கூட நீங்கள் இருக்கீங்களா?
ஆ இருக்கு.
சரி. அவளால் அவளுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குது?
அப்பப்போ உடம்பு வலி அது இதுன்னு சொல்லுவாங்க.
சரி, வேறு என்ன பிரச்சனை? இப்போ
பொருளாதார பிரச்சனை, சொத்து பிரச்சனை,
கண்ணை முடிக்கலாம். சொத்து பிரச்சனை தீர்றதுக்கு ஒன்றரை வருஷம் ஆகும். இப்போ இருக்க கடன் பிரச்சனை தீர்றதை நான் தீர்த்து தந்துடுவேன். தைரியமாக இருக்கலாம், கால் வந்துட்டு வரலாம். உன் மனைவிக்கு மாங்கல்ய பாக்கியம் உயர்வாக இருக்குது. அவள் தைரியத்திலையும் அன்புலையும் நீ நல்ல வாழ்வ. வா.
இந்தாப்பா, காசு பணம் பிரச்சனையை தீர்த்தாச்சு,
என்னம்மா மங்களம் இல்லாமல் தான் இருக்கு, மங்களம் இல்லாமல் தான் இருக்கு.
வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சுக்கோ, நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு. அப்படியா? வெள்ளக்கோயில் மாமா மாமா மாமா. காரியக்கார பேய் இல்லையா? நேராக அங்கே கும்பிடாம இங்கே வந்து கும்பிடுதுடா. ம் தாயை போல புள்ள நூலை போல சேலை. மற்றவங்க வர்றான். பணம் கோணாமல் வந்து உட்காரணும். உன்னுடைய கட்டுமனைக்குள்ளே போய் பார்த்தேன். அருமையான அம்மன் தெய்வத்தினுடைய சக்தி உன் குடும்பத்துக்குள்ளே இருக்குது. இறந்து போன ஒரு ஆத்மாவை வழிபடக்கூடிய ஒரு பழக்க வழக்கமும் உங்கள் குடும்பத்தில் இருக்குது. ஒரு மூணரை ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பழக்க வழக்கத்தால் ஒரு மன இடைஞ்சலும் பாதிப்பும் இவனுக்கு ஏற்பட்டது. அதில் அவனுக்கு தன்மான குறைவும் வேதனையும் ஏற்பட்டு சில மனவேதனைகள் தோன்றிடுது. அதுக்கு சில நட்பால் சில பழக்க வழக்கங்களாகி இவன் மனம் இப்போ பாதிக்கப்பட்டு இருக்கு. இந்த மனதை செம்மையாக்கி நல்லா வாழ வச்சு தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டுவாங்க. இன்னும் மூன்று முறை என்னைய பார்க்க வரணும். மூன்றாவது முறையில் இவனை சரியாக்கி வெற்றியாக்கி தருவேன். ஒரு இடம் கைவிட்டு போகணுங்கிற ஒரு நிலைமை விதி இருக்குது, புரியுதா? அதை மாற்றி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஜெயிச்சு தாரேன். இந்த செம்மையாயிரு. வாப்பா பக்கத்தில் மூன்று முறை என்னை இங்கே பார்க்க வரணும். மூணாவது முறையில் சரியாக்கிடுவேன். வரலாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு சாப்பாடை முடிச்சுட்டு போங்க. கருப்பசாமிக்கு. அப்படியா அப்படியா அப்படியா. அறந்தாங்கி, பெரிய மரந்தாங்கி. அறந்தாங்கி யார் பார்க்கும்? அறந்தாங்கி. ஏ உனக்கு அங்கங்க நடிலடா. அறந்தாங்கியாமா? கால் வந்துட்டு வா.
நலம் தரும் நாயே. என்ன வேணும் பகடே?
வீட்டில் வந்து ஒரு பொருள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
கண்ணை மூடுமா? என்னம்மா ஒரு ஸ்கெட்சு போட்டு பார்க்குறேன். அந்த ஊருக்குள்ளே பசுவரத ரோட்டிலேருந்து வலது பக்கம் சந்தில் போனால் தான் உங்கள் தெரு வரும். சரிண்ணா? அந்த தெருக்குள்ளே போனோன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் பழைய கட்டிடங்கள் போன்ற செங்கல்கள்லாம் இடிஞ்சு கிடக்கும். அது பக்கத்தில் இதுக்கு முன்னால் கிணறு இருந்து அந்த கிணறு தூந்து போயிருக்கு. தண்ணி கிடக்கிற இடம் தூந்து போயிருக்கு. ஒரு பழைய காலத்தில் உள்ள ஒரு மரம் ஒன்று கிடக்கு. அதுக்கு பின்னால் ஒரு ஓடை ஒன்று இருக்குது. அந்த ஓடைக்குள்ளே அடிக்கடி கருணாகம் அது இதுன்னு வர்றது மாதிரிலாம் சில கருத்துக்களும் கதைகளும் இருக்குது. உங்கள் வீட்டுக்கு பின்னால் சலசலா கலகலா ஜில் ஜில் இப்படியெல்லாம் ஒரு சத்தம் கேட்கு. இந்த சத்தம் புதையல் இருக்குது அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குது உள்ளத்தில். சரிதானா? கால் வந்துட்டு வா. நீ ஓவியம் நீ ஸ்கெட்ச் போடுறதுக்கு நான் போடுறதுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பார்த்தியாடா? கருப்பசாமிக்கு.